என்னை ஈன்றெடுத்த தாய் தந்தையையும் எனக்கு உறுதுணையாகவும் உற்ற துணையாகவும் இருக்கும் என் கணவருக்கும், என்னுடைய குருநாதர் கும்பனார் கோயில் ஜானகிராமன் சார் ஐயா அவர்களுக்கும், குரு ஜோதிட ஆராய்ச்சியாளர் சங்கத்தின் 100வது கருத்தரங்கத்தின் தலைவர் உயர் திரு boopathirajan அண்ணா அவர்களுக்கும் மற்றும் மேடையில் இருக்கும் அனைத்து குருமார்களுக்கும் நண்பர்களுக்கும் ஸ்ரீ பானு ஜோதிட ஆராய்ச்சி மையத்தின் சார்பாக வணக்கங்கள். இப்போ நான் பேசக்கூடிய தலைப்பு பார்த்தீங்கன்னா பிரசன்னம். பிரசன்னம் அப்படிங்கிறது கேள்வி உதயமாகக்கூடிய நேரம். இப்போ நம்மகிட்ட வந்து ஒரு ஜாதகம் பார்க்க வரும் பொழுது பிரசன்னம் எடுக்கிறோம். அதில் உதயம் ஆரூடம் 2 லக்னங்கள் எடுப்போம். இப்போ உதயம் பார்த்தீங்கன்னா வர்ற நேரத்துக்கு இருக்கக்கூடிய லக்னம் உதயம்னு சொல்லுவோம். அந்த நேரத்துக்கு நடக்கக்கூடிய கிழமை, நட்சத்திரம், திதி, யோகம், கரணம், இந்த 5 பஞ்சாங்கங்களே பலன் சொல்லிடும். இப்போ ஒரு உதாரணமாக ஒரு திங்கட்கிழமை வந்து நம்மகிட்ட வந்து ஜாதகம் பார்க்க வர்றாங்க அப்படின்னா சந்திரன் சம்பந்தமான கேள்விகள், தாய் சம்பந்தமாக, பெரும் கடன் சம்பந்தமான கேள்விகள் இருக்கும். நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஊன் நட்சத்திரம் அப்படிங்கிற நட்சத்திரம் இருக்குங்க. இதில் பார்த்தீங்கன்னா பரணி, கிருத்திகை, திருவாதிரை, மகம், பூரம், கேட்டை, இந்த நட்சத்திரங்கள்லாம் வந்து ஜாதகம் பார்க்க வரும் பொழுது அது ஊன் இல்லாத நட்சத்திரம்னு சொல்கிறோங்க. அன்னைக்கு வந்தாங்கன்னா அவங்க பலன் வந்து சுப பலன் தர்றதில்லைங்க. இதே செவ்வாய் சனிக்கிழமைகளை வரும்போது பார்த்தீங்கன்னா அவங்க வீட்டில் யாராவது ஒருத்தர் இப்போ சமீபமாக உணவின்றி சாப்பிட முடியாத தொந்தரவு, இந்த மாதிரி சில தொந்தரவுகளோடு வருவாங்க. அதே போல் திதியும் நமக்கு நிறைய பலன் சொல்லும். ஒரு பஞ்சமி திதியில வந்து ஜாதகம் பார்க்க வர்றாங்கன்னா கட்டாயம் அவங்க அம்மனுக்கு ஒரு வேண்டுதல் வச்சுருப்பாங்க, அது நிறைவேற்றாமல் இருக்கும். இல்லை சஷ்டி திதியில வர்றாங்கனாலும் முருகருக்கு ஒரு வழிபாடு. இந்த மாதிரி ஒவ்வொரு தசமியில வர்றாங்க அப்படின்னா அவங்க குடும்பத்துல தெய்வம் வாழ்ந்த மரத்தை வெட்டிய தோஷம் இருக்கும். நவமி திதியில வர்றாங்க அப்படின்னா ஒரு மூல தெய்வத்தை வழிபடாம விட்டு வச்சு அந்த தெய்வத்தோட சாபம் இருக்குங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு திதிக்கும் ஒவ்வொரு பலன். அதே போல யோகங்களுக்கும் ஒவ்வொரு பலன் இருக்கு, கரணங்களுக்கும் அதே மாதிரி தான்.
மெயினாக பார்த்தீங்கன்னா அந்த பிரசனத்தில் பாதகாதிபதி, மகா பாதகாதிபதி ரெண்டு பேர் இருக்கிறோம். பாதகாதிபதி சரலக்கணங்களுக்கு 11ஆம் வீடு பாதகஸ்தானமாகவும், ஸ்திரத்திற்கு 9ஆம் வீடு பாதகஸ்தானமாகவும், உபயத்திற்கு 7ஆம் வீடு பாதகஸ்தானமாகவும் இருக்கணும். மகா பாதகம் அப்படின்னு பார்த்தோம்னா சரலக்கணங்களுக்கு கும்பமே மகா பாதகமாகவும், சிம்மம், கன்னி, தனுசு, விருச்சிகத்திற்கு விருச்சிகமே மகா பாதகமாகவும், கும்பத்திற்கு மகரமும் தனுசிற்கு கடகம் மகா பாதகங்களாக வருங்க. இப்போ அடுத்து ஹோரை எடுப்போம். அந்த நேரத்தில் அந்த ஹோரை அதிபதி அந்த அந்த நேரத்தில் பிரசன்ன நேரத்தில் எந்த இடத்துல இருக்காங்களோ அது சார்ந்த கேள்விகள், அது சார்ந்த விஷயங்கள் தான் அன்னைக்கு பதிலாக வரும். இப்போது அதுக்கப்புறம் பிரஜைன்னு ஒன்று எடுப்போங்க. நீங்கள் ஃபோன் பண்ணுற நேரத்துக்கு நாங்கள் பிரஜைன்னு எடுக்கிறதாகட்டும், வந்த நேரத்துக்கு எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு தெய்வ அனுகூலம். அவங்களுக்கு வந்து தெய்வ அனுகூலம் இருக்கா, இருந்தால் தானே நம்ம வந்து ஜாதக பார்க்கையில் நல்ல பலன் வரும். அப்போ பார்த்தீங்கன்னா குரு பகவான் அந்த அன்னைக்கு பிரசன்ன நேரத்தில் 3, 6, 8, 12 மறையாமல் இருக்கணும். மறைஞ்சிருந்தால் தெய்வ அனுகூலம், அதாவது இஷ்ட தெய்வத்தோட அனுகூலம் இல்லை. அதே போல் குலதெய்வத்தினுடைய அனுகிரகம் இருக்கான்னு பார்ப்போம். 4ஆம் இடத்துக்கு நான் சொன்ன பாதக ஸ்தானாதிபதிகளோட தொடர்பு வந்தால் கண்டிப்பாக குலதெய்வத்தினுடைய அனுகிரகம் இருக்காது.
அந்த காயின் அங்கே இருந்து எடுத்துட்டு வாங்க.
அதே போல் 2, 11ஆம் அதிபதிகள் குலதெய்வ ஸ்தானத்துக்கு சம்மந்தப்படும் பொழுது
காயின் எடுத்துட்டு, காயின் எடுத்துட்டு வாங்க. அங்கே இருக்குது மேலே.
அவங்க வீட்டில் கட்டாயம் தெய்வத்தினுடைய பொருள் வீட்டில் கண்டிப்பாக இருக்கும். அதே போல் அடுத்த வரக்கூடிய விஷயங்கள் வாக்கு தோஷம் ஒன்று எடுப்போம். 2ஆம் இடத்திற்கு பாதகாதிபதி தொடர்பு வந்தாலும் வாக்கு தோஷம். இடதோஷம் ஒன்று எடுக்கிறோம். அது 4ஆம் இடத்திற்கு பாதகாதிபதி லக்னத்திற்கு இல்லை 4ஆம் இடத்திற்கு பாதகாதிபதி தொடர்பு வரும்போது அது இடதோஷமாக இருக்குதுங்க. அப்புறம் பிரேத தோஷம்னு ஒன்று எடுப்போம். அந்த பிரேத தோஷம் பார்த்தீங்கன்னா மாந்திக்கு பாதகாதிபதி தொடர்பு வந்தால் அது பிரேத தோஷம்னு சொல்கிறோம். அதே எப்படின்னா பாதகாதிபதி செவ்வாயாகி அங்கே மாந்தி தொடர்பாகும் பொழுது அவருடைய சகோதர வர்க்கத்தில் ஒருத்தர் இறந்ததோடைய தோஷத்தை காமிக்கும். அதே இடத்துல பார்த்தீங்கன்னா 4ஆம் இடத்தையே வந்து நம்ம அந்த பிரேத தோஷங்கிற இடத்த பார்க்குறோம். இப்போ 4ஆம் இடத்துல சந்திரன் 4 9ஆம் பாவகம் சந்திரன் செவ்வாய் சனி தொடர்பாகும் பொழுது அந்த வீட்டில் கட்டாயம் ஒரு பெண்ணை இறந்த தோஷத்தை காட்டும். அது பார்த்தீங்கன்னா செவ்வாய் ராகு தொடர்பாச்சுன்னா அந்த பொண் இறந்த பெண் வந்து அந்த தீட்டம் சொல்லக்கூடிய அந்த மாதவிடாய் இது நிற்காததுக்கு முதல்லயே அந்த அடிச்சு கொன்ன தோஷத்தை காமிக்கும். 1ஆம் பாவகம் அப்படிங்கிறது அந்த வீட்டின் ஆணை பற்றியும் ஆணுடைய இறப்பு சம்பந்தமாகவும் ஆணுக்கு அடிதடி மூலியமா சண்டை நடந்து இறந்த சம்பவத்தையும் காட்டும். 2ஆம் பாவகத்தில் பார்த்தீங்கன்னா கலப்பு திருமணம், உறவுகள் பார்த்தீங்கன்னா சரியில்லாத உறவு, இந்த மாதிரி சம்மந்தத்தை காமிக்கும். மூன்றாம் பாவகம் அப்படின்னு பார்த்தோம்னா வீரிய ஸ்தானத்துல என்னென்ன குறைபாடுகள் இருக்கு அப்படிங்கிறத காமிக்கக்கூடிய ஸ்தானம். இப்போ ஒரு கடக லக்னம்னு எடுத்துக்கோங்க. கடக லக்னத்துக்கு மூன்றாம் இடத்துல செவ்வாய் தொடர்பாயிட்டாருன்னா, ஏன்னா கன்னி செவ்வாய் கடகம் வரும்னு சொல்றோம். அந்த லக்னக்காரர் ராசிக்காரருக்கு வீரிய ஸ்தானத்துல கட்டாயம் பிரச்சனை இருக்கும். அது எந்த இதாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, அந்த பிரச்சனை கண்டிப்பா இருக்குங்க. இதே மூணுல வந்து இப்ப சமீபமா நான் பார்த்த ஒரு பிரசன்னம் போன வாரத்தில் நடந்தது. திருவாதிரை நட்சத்திரம், உதயம் பார்த்தீங்கன்னா சிம்ம லக்னம், ஆறுடம் மிதுன லக்னம். அப்போ வந்து எனக்கு வந்து ஜாதகம் பார்க்க வர்றப்போ சகுன நிமித்தங்கள் நமக்கு பர்ஃபெக்டாக மேட்ச் ஆகுது.
ரெக்கார்டிங் போடு.
அவங்க வரும்போதே என்கிட்ட பூ கிடைக்கவே இல்லைங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு வந்தாங்க. ஓகே அப்படின்ட்டு வாங்க பரவாயில்ல உட்காருங்க அப்படின்னு சொன்னேன். திருப்பி நான் போய் இது சரி பரவாயில்ல நம்ம பூஜைக்கு போய் பூ எடுத்துகிட்டு போவோம் பிரசன்னத்துக்கு. போய் வைக்கும்போது அந்த நான் வச்சிருந்த மல்லிகைப்பூ தவறி கீழே விழுந்தது. உட்கார்ந்த ஸ்பாட்டில் கேட்டேன், அக்கா வீட்டில் யாராவது வந்து குடும்பத்தில் இல்லாமல் இருக்காங்களா இப்போ சமீபத்தில் அப்படின்னு. அவங்க என்ன சொன்னாங்க, இல்லைம்மா இது அதாவது அவங்க வீட்டில் யாராவது டெத் ஆனது இல்லை ஹஸ்பண்ட் இல்லாதவங்க தான் சொன்னாங்க, இவங்க இருக்காங்கன்னு. அப்போது நான் இல்லை, இப்போது சமீபமாக ஒருத்தர் மிஸ் ஆயிருக்காங்க வீட்டில் யார் அப்படின்னு கேட்டேன். அப்போது இல்லவே இல்லைன்ட்டாங்க. லைனாக ஒவ்வொரு விஷயமா பார்த்துட்டே வந்தோம். அதுக்கப்புறம் கிட்டத்தட்ட ஒரு 20 நிமிஷம் பேசுனதுக்கப்புறம் சொன்னாங்க, என் பொண்ணு காணாம போய் 3 நாள் ஆச்சு, அதை தேடி தான் நான் வந்தேன், பொண்ணு எங்கே இருக்கா எப்படி இருக்கா இந்த விஷயத்தை மட்டும் எனக்கு சொல்லுங்கள் போதும் அப்படின்னு சொன்னாங்க. சரி ஓகே. அந்த பொண்ணு நான் பார்த்துட்டு இப்போ உதயம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிம்ம லக்னம், லக்னாதிபதி ஆறுடத்திற்கு 11ல உச்சம். அன்னைக்கு ஆறுட லக்னம் பார்த்தீங்கன்னா மிதுன லக்னம், மிதுன லக்னாதிபதி புதன் வக்கரமாகி குரு ராகு சூரியன் தொடர்போட 12 கூடிய சுக்கிரன் 12லயே, உதயத்துக்கு 3 கூடிய 3ல கேது மாட்டிட்டாரு, 3 கூடியவர் ஆறுடத்துக்கு 12ல. ஒரே மேட்ரு, பொண்ணு இப்போதைக்கு வராது, ஏன்னா 3 கூடிய போகத்தை அனுபவிச்சாச்சு. பொண்ணு இப்போ இருக்கிறது பார்த்தீங்கன்னா சூரியன் சம்மந்தப்படும் பொழுது உதயத்துக்கு தந்தை வழி உறவுல தான் அந்த பொண்ணு இப்போதைக்கு இருக்கு. திருமணமாக இருக்கு 100% 200% சான்சஸ் சொல்லியாச்சு. பொண்ணு எங்கே இருக்கு அப்படின்னாங்க. நம்ம காலபுருஷ தத்துவப்படி திசையை சொல்லியாச்சு, வடக்கு வடகிழக்குல இந்த பொண்ணு இருக்கு அப்படின்னு. அங்கே வேற என்ன மாதிரி விஷயங்கள் இருக்குமான்னு கேட்டாங்க. அங்கே உங்க உறவினர் இன்னொருத்தரோட வீடும் இருக்கு, 2 வீடு சம்மந்தப்பட்டிருக்கும், அதில் ஒருத்தர் கவர்மெண்ட் ஜாப்ல இருப்பார், கண்டிப்பாக அந்த சொகுசு அந்த பொண்ணுக்கு வந்து பிடிச்சிருக்கும்னு. கண்டிப்பாக அந்த பொண்ணு வக்கீல், அவங்க வீட்டில் தான் அந்த பொண்ணு, இவங்களுடைய தொடர்புல தான் அந்த பையன் வீட்டில் அந்த பொண்ணு இருக்குது அப்படின்னு வந்து 2 நாளைக்கு முதல்ல எனக்கு இன்ஃபர்மேஷன் கொடுக்குறாங்க.
இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயங்களுக்கும் பிரசன்னம் கை கொடுத்துட்டு தான் இருக்குதுங்க. ஏதாவது ஒரு மிஸ்ஸிங் கேஸ் ஆனாலும் சரி, இப்போ ஏதாவது வீட்டில் ஏதாவது பிரச்சனைகள், முன் ஜென்மத்தில் இல்லை முன்னோர்கள் பண்ணின தோஷங்கள் எல்லாமே பிரசன்னத்தில் பர்ஃபெக்டாக வரும். அதே மாதிரி விஷபோஜனம் சொல்லக்கூடியது வந்து நிறைய பேர்த்துக்கு வந்து ஐடியா இருக்காது. பட் மாந்தி வந்து 4, 5, 7, 8 தொடர்பாகும் பொழுது பார்த்தீங்கன்னா அவங்க விஷபோஜனம் கொடுத்துருக்க அதிக வாய்ப்பு. அது சம்மந்தமாக நம்ம அதுக்கு சின்ன எக்ஸ்பெரிமெண்ட் மாதிரி நம்ம சந்தனத்தை வந்து தொடச்சி பார்த்துட்டு அந்த இடத்துல இருக்கா இல்லையான்னு நம்ம கண்டுபிடிச்சி தீர்வு கொடுக்குறோம். இது மாதிரி ஒவ்வொரு ஒவ்வொரு இடத்திற்கும் ஒவ்வொரு பலன் பிரசன்னத்தில் இருக்கு. ஸோ வந்து இதுதான் இது வரைக்கும் நாங்கள் எங்களுக்கு என்னோட குருநாதர் கற்றுக் கொடுத்த நிறைய விஷயங்கள் இருக்குது. பட் நேரமின்மை காரணமாக சுருக்கமாக சொல்லியிருக்கேன். எனக்கு வாய்ப்பளித்த குரு ஜோதிட ஆராய்ச்சியாளர் சங்கத்தின் அண்ணன் boopathirajan அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகளை கூறி நன்றி, வணக்கம்.